ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. நீங்கள் Jio, Airtel இல்லை விஐ சிம் கார்டு யூஸ் பண்ணுறீங்களா? உங்களுக்கான ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்த போகிறாங்க. எவ்வளோ உயர்த்த போகிறாங்க, எந்த மாதத்துலேருந்து உயர்த்த போகிறாங்கன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா Jio, Airtel, விஐ விலை உயர்வை பற்றி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Jio, Airtel, விஐ நிறுவனங்கள் தங்களின் சேவை கட்டணங்களை பதினஞ்சு பர்சன்டேஜ் வரை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கு. இது பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து அவங்க அவங்களோட ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது எந்த மாதத்துலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்தில் இந்த கட்டண உயர்வு நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு அவங்க அன் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் Jio, Airtel, விஐ யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ரீசார்ஜ் பிளான் யூஸ் பண்ணுறீங்களோ அதிலிருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் Jio, Airtel இல்லை விஐ யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களோட ரீசார்ஜ் பிளான் எவ்வளோ இருக்குது, அதுகளை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏற்றினா எவ்வளோ வரும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.